Hi friends, welcome to Funny Kitchen. நான் உங்கள் தக்ஷிதா. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மங்களூர் சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து என்னென்னலாம் சேர்க்கணும்னா வெங்காயம், தக்காளி, இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு பிஞ்ச், ஆ வெந்தயம்
பாசி பருப்பு இல்லை, வெந்தயம். வெந்தயம்,
வெந்தயம் ஒரு பிஞ்சு, அப்புறம் இஞ்சி பூண்டு பொட்டு இஞ்சி தேங்காய்,
இஞ்சி, தேங்காய். ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுடி.
வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து வெந்தயம்,
வெந்தயம் வந்து இந்த மாதிரி ஒரு பிஞ்சு தான் போடணும், நிறையா போட்டால் கசப்பாயிடும் சட்னி, சரியா? ம்
அப்புறமேட்டு இஞ்சி, தேங்காய், பொட்டுக்கடலை.
இஞ்சி, தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கல.
இதில் வந்து இல்லைக்கா ஹைலைட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லை பச்சை மிளகா வரமிளகா சேர்க்க கூடிய சேர்க்கக்கூடாது.
அதுக்கு பதிலாக தனி மிளகா பொடி, சாம்பார் தூள்லாம் கிடையாது, தனி மிளகா பொடி சேர்க்கணும்.
ஆமாம். ம் இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பேன் வந்து சூடாகிடுச்சு, ஆயில் சேர்த்தாச்சு.
நல்லா வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம்,
வெந்தயம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும்.
ஒரு பிஞ்ச் அளவு.
ஆமாம், நிறையா சேர்த்தா கசப்பாக இருக்கும் சட்னி. அப்புறம் எங்களை யாரும் சொல்லக்கூடாது.
ம்
தேங்காயும் அதிலே போட்டுடலாம்.
தேங்காய் அப்புறம் இஞ்சி பொட்டுக்கடலெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நம்ம தக்காளி சேர்த்து இப்போ நல்லா ப்ரௌனிஷ் வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். இப்போ நம்ம மிளகா பொடி சேர்த்துக்கலாம்.
போதுமாடி மிளகா பொடி? இன்னும் போடவா?
ம் போதும், காரமாக வேணும் நைட்டு.
இப்போ இதில் மிளகா பொடி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சி மிளகா பொடி போட்டுட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்.
ம் மிளகா பொடி போட்டது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வைக்கணும்.
One cup of water add பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும்.
ஆ
இப்போ தண்ணி ஊற்றியாச்சா?
ம்
தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தக்காளி வெங்காயம் எல்லாம் வேகட்டும்.
ஆ ம் ஓகே.
வெந்தோன்னே தான் அரைக்கணும் மிக்சியில் போட்டு. நைட் என்ன டிஃபனு?
ஆப்பம்.
காலையிலே ஆப்பம் தான். காலையில் வீடியோ போட முடியல, இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு.
ஆமாம்,
இன்றைக்கி நைட் என்ன? ஃப்ளவர் ஆப்பம்.
எஸ்.
சரி வேகட்டும், மூடி போட்டு வச்சிடணும்.
ம் இது இப்போ நல்லா வேகட்டும். ஓகே.
ஒரு டூ மினிட்ஸ் வேகட்டும். வெந்தோடனே அரைச்சிடலாம்.
ம் ஓகே.
ஆப்பமாவு எடு ஃப்ரிட்ஜிலேருந்து. அந்த உலக்குங்க அரிசி இல்லை, அரிசி உலக்கு.
இப்போ மாவு தான், இதான் ஆப்ப மாவு.
இது எப்படி அரைக்கணும்னா, இந்த படி இருக்குல்ல, இதில் வந்து ரெண்டு படி இட்லி அரிசி போடணும்.
ம் ம்
ரெண்டு படி இட்லி அரிசி போட்டு ஒரு படி வந்து பச்சரிசி போடணும்.
ம்
அப்புறம் உளுந்து இதில் போடணும் சின்னதில். அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஆட்டி வச்சுட்டு லைட்டாக சோடா மாவு போட்டு கலந்து வச்சிடணும். ஆப்பம் கிறிஸ்ப்ஸ்
கிறிஸ்பியாக வரும்.
கிறிஸ்பியாக.
இப்போ நம்ம ஆப்ப சுட ஆரம்பிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்துருச்சு.
கொஞ்ச நேரம் ஃபேனில் வச்சுட்டு அரைச்சிடலாம். உப்பு போட்டு அரைச்சிடணும்.
ம்
பாரு நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம்.
ஆ
தக்காளிலாம் மசிஞ்சிடுச்சு. இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனில் வச்சுட்டு ஆறினோடனே அரைச்சிடலாம்.
ஆப்பமும் ரெடி ஆகிட்டே வருது. இன்னும் சுடவே ஆரம்பிக்கல. இப்போ ஆப்பம் ஊத்துறதை எப்படின்னு பார்க்கலாம்.
இது ஃப்ளவர் ஆப்பம்.
ஆமாம், ஃப்ளவர் ஆப்பம்.
ரெண்டு சைடு துணி பிடிச்சிக்கணும் சரியா? இல்லாட்டி ஹேண்டில் உள்ளதாக வாங்கிக்கணும்.
ம்
இது அம்மா பார்க்காம இதை வாங்கிட்டாங்களா சுடும். இப்படி ஒரு இது, இப்படி ஒரு இது, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி. அவ்வளோதான், ஃப்ளவர் ஆப்பம் ரெடி. இன்னொரு வேணால் இன்னொரு இது போட்டுக்கலாம். ஃப்ளவர் ஆப்பம் ரெடி. எண்ணெய் விட்டுக்கலாம்.
மூடிடலாம்.
எண்ணெய் விட்டுட்டு முடிக்கலாம்.
ம் இப்போ வேகட்டும்.
வேகட்டும். ஆப்பம் ரெடி.
ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பிலாம் போடக்கூடாது, ஆப்பம் அப்படியே வெந்துடும், அப்படியே எடுத்துடலாம்.
ஓ
அப்படியே கையிலே எடுத்துடலாம், சூடு இல்லாமல் இருந்துச்சுன்னா. இங்கே பாரு, அப்படியே வந்துடும். ஐ டான்ஸ் ஆடுது.
எடுக்க தெரியல.
அவ்வளோதான், ஃப்ளவர் ஆப்பம் ரெடி. அடுத்த ஆப்பம் ஊற்றலாமா?
ம் அது ஆறிடுச்சாமா?
ம் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்னா ஆறல, இப்போ தான் பார்த்துட்டு வரேன். அது ஆறினோடனே அதை அரைச்சிட்டு சாப்பிடணும். அந்த ஒரு சுற்றி சுற்றிக்கலாம்.
இப்போ இது வேகட்டும்.
ஏ இந்த மீஷோவில் ஹேண்ட்கஃப் மாதிரி இருக்குல்ல, அது வாங்கணும். பரவாயில்ல, அது வாங்கணும். இந்த துணி பாரு சுடுது அப்படியே. மூடி வச்சிடலாம்.
ம்
இது இட்லி பானை மூடி, ஆப்ப மூடி இருக்குல்ல, அந்த மேலே அப்படி இது மாதிரி இருக்கும்ல, அது வந்து பிஞ்சிச்சு, அதனால் மூட்டிட்டு எடுக்க முடியாது. அதனால் இட்லி பானை இது கரெக்டாக இருக்குது இந்த ஆப்பம் செட்டு. அதனால் இட்லி பானை மூடி யூஸ் பண்ணி.
இப்போ இது வேகட்டும் காய்ஸ். இப்போ சட்னி வந்து அரைச்ச பிறகு பார்க்க இப்படி தான் இருக்கும். நல்ல வாசனையாக ஸ்மூத்தாக இருக்கும் பார்க்கவே.
ஸ்மூத்தாக இல்லை, நல்லா இருக்கு.
சரி, சாப்பிட்றதுக்கு.
ம்
இப்போ நான் இதை உங்களுக்கு தாளிச்சிட்டு காமிக்கிறேன். எனக்கு அப்படியே வச்சு இப்போ நம்ம தா க கடுகு வந்து தாளிச்சாச்சு. தெறிக்க போகுது.
அதான் தெரிக்காது. மங்களூர் சட்னி ரெடி.
மங்களூர் சட்னி ரெடி.
இந்தா.
இப்போ நான் தான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
ம் ம் இந்த சாப்பிட்டு பாரு.
ம் சூப்பராக இருக்குது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.